மாமதுரை வாழும் மீனாட்சி. மாநில உணது உணதாட்சி. மாமதுரை வாழும் மீனாட்சி.
ஹலோ ஹலோ மாமதுரை வாழும் மீனாட்சி.
மாமதுரை வாழும் மீனாட்சி.
மாமதுரை வாழும் மீனாட்சி. தாயே தாயே
மாமதுரை வாழும் மீனாட்சி. அம்மா
மாமலர் தாமரையும் அமைந்தவள் தங்கையே. மாமலர் தாமரையும் அமைந்தவள் தங்கையே. மன உருகி பணிந்த வரந்தர மறுப்பதில்லைய மாமதுரை வாழும் மீனாட்சி.
மாமதுரையாளும் மீனாட்சி.
உனதொரு துணையா மதுரையில் வளர்ந்தோம்.
வளர்த்தால் மதுரையில் வளரும்.
திணைவனை பணிந்த திணைவனை பணிந்த கடமையை துறந்தோம். மாமதுரை வாழும் மீனாட்சி. ஐந்து மலைக்கரசன் ஐயப்பன் அருளிருக்க.
ஐந்து மலை பழங்கிருக்க.
ஐந்து மலைக்கரசன் ஐயப்பன் அருள் இருக்க, என் அன்பு கருப்பு சாமி காவல் துணை இருக்க, மாமதுரை வாழும் மீனாட்சி மாமலர் தாமரையும் அமைந்தவள் தங்கையே தாயே அம்மா. பேரன்பு கொண்ட பெரியோர்களே, என்னை 10 மாதம் சுமந்த பெற்றெடுத்த எனது அருமை என்ற தாய்மார்களே, அறப்பக்கடல் வத்தனா அன்பு கடல் வத்தாதனின் சகோதரர்களே, இச்சிறுவனும் பகுதூர் வெள்ளை தவடாக வேடமேற்றி நடித்துக் கொண்டே இருக்கிறேன். எனது பாட்டிலோ எனது நடிப்பிலோ குற்றம் குறைகள் இருந்தாலும் உங்களை மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டு என் கதையை நான் தொடங்குகின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்ப மேடையில் பகவத் விளையத்தவன் நடத்தி கொண்டிருக்கும் ஆரகுடியைச் சேர்ந்த கருப்புசாமி அவர்களுக்கு விழாக்கள் சார்பாக பொன்னாட ஓட்டிருக்க பயின்றார்கள்.
பொன்னாடை பற்றி கௌரவப்படுத்திய கிராம பொதுமக்களுக்கு மிக்க நன்றி. நன்றி, அந்த வணக்கம். மறுவிழா
மறிவில்லா
மறுவிழா கலைகளை கற்றுணர்ந்த அழகு மறிவில்லா கலைகளை கற்றுணர்ந்த சபையோர்களே சீமாங்களே பெரியோர்களே மாபெரும் சபையோர்களை நான் பணிந்தேன், நான் பணிந்தேன்.
மறிவில்லா கலையாலை கற்றுணர்ந்த மறிவில்லா கற்றுணர்ந்த மாசபையோர்களே என் வணக்கம். சபையில் மாபெரும் சபையோர்க்கு என் வணக்கம்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்களே, கலைஞர்களே, காலடி பணிந்த நான் சிறுவன் சிறுவன்.
தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் நான் சிறுவள். சபையில் தங்கி இருக்கின்ற தாய்மார்கள் பாதத்தை தாளடி போற்றுகின்றேன் சிறுவள்.
இந்த ஊரை கத்திட அருகனாச்சு
அரியராட்டி
ஒன்பத நான் பணிந்தேன்.
ஊரை காத்திடும் அரியணத்தித்தாயே உன்னையடி பணிந்தேன் இந்த வேளை. இந்த ஊரை காத்திடும் அரியணத்தி தெய்வமே உன்னையடி பணிந்தேன் இந்த நேரம்.
அம்மா நீ மறக்க பிறந்தவாளே சக்கதாவி வீரவல்லி. அம்மானி வடக்க பிறந்தவள சக்கதாவி வலச கூட மலரி வந்ததாய
வடக்கு நல்லானி பிறந்தவாளா அம்மணி, வடக்க நல்லானி பிறந்த தெய்வமே வந்து உதவம்மா சக்கதேவி.
உனக்கு பட்டு உனக்கு பட்டு பவர பறந்து வார
ஈஸ்வரியா
சக்கதேவியே உனக்கு பட்டு பாவாட பறந்து வர பஞ்சவரணம் பற்றி சோதி மின்னா
பட்டு பாவாடை பறந்து வரும் தேவி பாததரங்காலா சுவாதி மில்லா
புலிக்குட்டி தேவனா பெற்று வளர்த்திட்ட போரு சமத்தனான் பகுதுருவல
புலிக்குத்தி தேவனான் பெற்று வளர்த்திட்ட போரித்த வந்தான் பகத்தூர் வெள்ளை.
ஆர் செங்கிலி தேவனா பெற்று வளர்த்திட்ட சாதி மரமனான் பகுதுருவல்ல
சங்கிலி தேவானான் பெற்று வளர்த்திட்ட சாதி மாறாமானான் பகத்தூர் வெள்ளை.
குட்டி ரத்தானாருந்தும் சாதி குலகரன் அல்லனா மரவார் குலா
குட்டி ரத்தமா கொடைக்கும் ஜாதினான் குலகரும் அம்முத்தம் பகதூர் வெள்ளை.
மின்மை தகானா பின்மங்க மாட்டேனே முக்கணத்தார் கோலா வாமசாவே.
முன்மத்தை காலை நான் பின்வைக்க மாட்டேனே உத்தம வீரானான் பகதூர் வெள்ளை.
நீ நச்சு வெள்ளையன அறவழுக்கு பிறந்தவனா
இரண்டு வெள்ளையான உலகை பதவான்
வெள்ளையனை வெளியேறு வீர வழக்கம் செய்தவனா
யார் என்று வீரமுழக்க செய்துவாரே.
குண்டலமாக வெள்ளையவனா குண்டலங்களுக்கு பிறந்தவனா.
அம்மா கிடக்க மாட்டேன்.
சும்மா படுக்க மாட்டேன். யாரு பாருங்கப்பு. இன்று வெள்ளிக்கிழமை. இன்று கட்டபொம்ம மகாராஜ பிறந்த நாளை முன்னிட்டு குற்றாலம் சவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாலிகுளம் பருவமட்டு நடக்கும் சேவல் போர்மனைக்கு செல்ல வேண்டிய நாள். தேவருமை எதிர்பார்த்தோனும் இருக்கிறார்கள். என்ன வரும் என்று தெரியவில்லை. பாருங்க இப்ப பேராண்டிகளா, நாங்கள் தான் அரண்மனையில் வீரம் முறிஞ்ச வெள்ளைச்சேவலை கண்ணு கருத்துமா கட்டி போட்டு வளர்த்துக்கிட்டு வர்றோம்.
சரி
நாங்களும் தவிடு புண்ணாக்கு ஓடு மாடு கம்பெல்லாம் போடுறோம். ரொம்ப பேசுறீங்களே, தின்னு விட்டு பேசாமல் படுக்கிறது இல்லை. எதிர்த்து வீட்டில் கருப்பாய் கோழி 30 முட்டையோட அடக்கத்தந்த கோழி அமுக்கி கருப்பாய்க்கு முட்டை தெரிச்சு போச்சு.
ஆம்புலன்ஸுக்கு போன் பண்ணவா?
கருப்பாயோட கோழி முட்டைங்க.
நல்ல வேலை பதறப்பறி சொல்றேன்.
தேவர்மை எதிர்பார்த்தோன்னும் இருக்கிறார்கள். என்ன வரும் தெரியவில்லை, எதிர்பார்ப்போம்.
தாத்தா அவர்களுக்கு மிக்க நன்றி.
தேவர் மகனே.
நன்றி தாத்தா அவர்களே.
ஆமாங்க. தேவர் மகனே,
6000 விளக்கு அப்பால் இருந்து வந்த ஆற்றுதல் பெற்று அண்டு பழிக்க வந்த அந்நிய நாட்டு வெள்ளையனே, அற ஒளிக்கு பிறந்தவன் இந்த பகுதூர் வெள்ளையத்தவன்.
வெள்ளையனை. ஆமாங்க ஆமாங்க தேவர் மகனே, உண்மைங்க.
6000 விளக்கு அப்பால் இருந்து வந்து ஆற்றுத்தல் பெற்று நம்ம நாட்டை கைப்பற்ற நினைக்கிறான்.
அதுதான் ஒரு லேதுங்க தேவர் மகனே, லேதுங்க லேதுங்க.
அவனுக்கு நம்ம அடிபணிவதா? புலி பதுங்குமா? பின் வாங்குமா? அது யாருக்கு யாரிடமே?
அன்றுமில்லை இன்றுமில்லை இனிமேல் நடக்க போவதும் இல்லைங்க தேவர் மகனே.
படம் எடுத்து ஆடுகின்ற நல்ல பாம்புக்கு முன்னால் மகனெடுத்து ஊதத் தொடங்கும் அடியர்களே, அந்த மகடியை குற்றுமுட வைத்து விட்டா பாம்பு குற்று உண்டு அறியாத என்று மூடர்களே, காம்பு அறுபட்ட கத்திரிக்காய்கள் வேம்பு இனிக்கும் என்று விளையாடுதல என்ன விந்தை!
ஆமாங்க. மடையர் மூடர்களை. ஆமாங்க. விந்தையில வந்தங்க.
நாடாளும் மன்னவன் இந்த நாடுபடிக்கு அடிபணிவதா?
லேது லேது லேது
காடாளும் சிங்கம் இந்த கட்டெருப்புக்கு அடிபணிவதா?
லேதுங்க தேவர் மகனே, ஒரு காலம் நடக்காதுங்க.
ஒரு கால் நடக்க அறிவால கொண்டு கடலாலம் பார்க்கிறானா அந்த அந்நிய நாட்டை வெள்ளையன், அவனுக்கு நம்ம அடிபணிவதா?
அவன் கிடக்குறாங்க தேவர் மகனே. ராசுக்கோள் கத்திரிக்காய் அப்படியே சூட்டுக்கோள் அந்த வெள்ளைக்காரங்க.
அந்த வெள்ளக்கரையில அப்படிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
மந்தையில கூடிவிட்ட மாட்டு இனங்களே, சொந்த விட்ட சூழ்ச்சிக்காரர்களே, நான் எங்கு பிறந்தேன், எங்கு வளர்ந்தேன், என் வரலாற்றை செற்றவன் எடுத்துக்கூறங்களை பார்க்கலாம்.
இனங்களை, சூழ்ச்சிக்காரர்களை. தேவர் மகனே, இதை நாங்கள் எடுத்து கூறியதை காட்டிலும் தாங்களே எடுத்து கூறினால் மிகவும் நன்றாகவே இருக்கும்.
அது சரிதான்,
எங்களுக்கு வயசு போன காலம்.
தள்ளாடிருச்சு, பல்லு போனா
ஆமாங்க. சொல்லு போயிருமுங்க.
ஆகினால என் வரலாற்றை என்று நானே என்று கூற வேண்டும்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அப்படித்தானே தாத்தா அவர்களா?
ஆமாங்க தேவர் மகனே.
தாத்தா அவர்களே, தென் பகுதியில் சிறந்த ஒரு அகரம் என்ற ஒரு கிராமத்தில் சங்கிலி தேவனும் புலிக்குட்டி தேவனுக்கு நான் இன்று புத்தராக பிறந்தேன்.
தேவர் மகனே. ஆமாங்க. தாங்கள் பிறந்தீர்கள்.
அப்பொழுது என் தந்தையார் என்னை கண்ணும் கருத்தமாக கண்டு வளர்த்து வந்தார்கள்.
ஆமாங்க தேவர் மகனே.
அப்படி வளர்த்து வரும் சமயம் என்னை பள்ளிக்கு செல்லும்படி கேட்டார்.
சமயம் உண்மைங்க.
அப்பொழுது என் தந்தை முதல் கோபம் உண்டு சாலை குளம் கம்மா மார்க்கமாக நான் புறப்பட்டு கொண்டிருந்தேன்.
ஆமாங்க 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 தேவர் மகனே.
அப்பொழுது சாலை குளம் காட்சியில் எழுந்தடக்கும் கம்மங்கரில் பிடுங்கி என் பசியை தீர்த்தேன்.
ஆமாங்க ஆமாங்க தேவர் மகனே.
எனக்கோ தண்ணி தாங்க அது அரித்து ஆரக்குளம் கம்மையில் மீன் பிடித்த பள்ளத்தில் சேர் நீர் மகட கிடந்தது.
அதிகரித்து. ஆமாங்க. உண்மைங்க.
நான் இறங்கினேன், தண்ணி அறிந்தேன்.
ஆமாங்க. உண்மைங்க.
என் கால் ரெண்டு சேற்றுக்குள்ள அகப்பட்டு கொண்டன, சிக்கி கொண்டன, காலை என்று புடுங்க முடியல.
பதிந்து கொண்டன, மாட்டிக்கொண்டன, எடுக்க முடியவில்லை.
அப்பொழுது அம்மா அப்பா என்று அழுதேன், துடித்தேன்.
ஆமாங்க. உண்மை கேட்டு.
என் அழுகுரலை கேட்டு வேட்ட மார்க்கம் சென்றவர்கள் எனது தந்தையர்களும் கட்டப்பொம்மன் ஊமத்தரையும் முள்ளுப்பட்டு முத்தப்ப நாயக்கரும் அருகில் வந்தார்கள்.
ஆமாங்க. உண்மைங்க. ஆமாங்க. ஆமாங்க தேவர் மகனே. வந்தவங்க.
அப்பொழுது உங்க வலது அடிக்கப்ப நேற்று உன் பேரு என்று கேட்டீர்கள்.
ஆமாங்க. கேட்டவங்க.
நான் வெள்ளச்சமைத்தோன் என்று உரத்தேன்.
ஆமாங்க.
இன்றிலிருந்து ஓ அச்சமானி பகுதூர் வெள்ளையத்தவனின் பற்றி சுற்றி என் அன்போடும் பண்போடும் பாசத்தோடும் நீங்க தான் வளர்த்து வருகிறீர்கள்.
ஆமாங்க. உண்மைங்க தேவர்
அப்படி வளர்த்து வரும் சமயம் நாடு உடிக்கு நயம் வஞ்சகன் பேச்சு என்று ராமநாதன் எழுநூற்றிலே என் தந்தரில் அடைத்து விட்டார்.
சமயம் ஆமாங்க. ஆமாங்க.
இது அறிந்த நண்பன் சுந்தரலிங்கம் என்னிடத்தில் ஓடி வந்து தெரிவித்தான்.
ஆமாங்க. ஆமாங்க
செண்டே ராமநாதபுரம் உடைத்தேன் செய்யல மீட்டினேன் தந்தேரே.
ஆமாங்க தேவருமனே.
அப்படி மீட்டு வரும் சமயம் சின்னக்கடை மாருக்கு மாறுக அடித்து வந்தேன்.
ஆமாங்க. உண்மைங்க.
அப்பொழுது பாஸ்கர சேதுபதி மக வெள்ளையம்மா என்னை அழகும் பார்த்து என் விரிந்து பார்த்து என் பிரிந்துடுவான்.
ஆமாங்க. ஆமாங்க தேவருமனே.
அப்பொழுது என் வெள்ளை குதிரை சவாரி செய்து எங்க பாஞ்சால குறிச்சி சக்கரம் குதிரையிலே இருவருக்கும் திருவிழந்து விட்டு ஏகப்பட்ட சிறுகள் வந்து விட்டு காலதாமதம் காரியக்கேடு.
ஆமாங்க. ஆமாங்க தேவருமனே. உண்மைங்க. கண்டிப்பாங்க.
இன்றைக்கு என்ன கிழமை?
இன்று வெள்ளிக்கிழமைங்க தேவருமனே.
இன்றைக்கு எங்கே நான் செல்ல முடியினால்?
இன்று தாங்கள் வளர்ப்பு தந்தை கட்டபொம்ம மகாராஜ பிறந்த நாளை முன்னிட்டு குற்றாலம் சாவடி குண்டுமுத்து நீராவி செம்மணல் மேடு சிங்கார தோப்பு சாலிகுளம் பரும மட்டும் நடக்கும் சேவல் பருமனைக்கு செல்ல வேண்டிய நாளுங்க.
குற்றாலம் சாலை, குண்டுமுத்தி நீராவி, சாலைகுளம் கம்மா, செம்மணல் மேடு, அங்கே வருஷ ஒரு முறையாக என்று சேவலக்கட்டு நடந்து கொண்டு இருப்பதனால அங்கே யார் யார் சேவலுக்கு தாத்தா?
ஆமாங்க. உண்மைங்க. ஆமாங்க தேவருமனே. எட்டயபுரம் எட்டப்பனுடைய சேவலுக்கும் நம்மளுடைய வீரமன்ற வெள்ளை சேவலுக்குங்க.
இந்த கொண்டையன் கோட்டம் மர ஒரு குலத்தில் பிறந்துட்ட பகுதியில் வெள்ளையத்தேவன் சேவலுக்கும்
ஆமாங்க.
எட்டப்பெரும் சேவலுக்கும் அவங்க மீது இருக்கும் கத்திகள் நமது சேவல் என்று காயங்கள் ஏற்பட்டு விட்டா அதுக்கு என்ன செய்ய வேண்டும்?
உண்மைங்க தேவருமனே. நமது சேவலுக்கு காயங்கள் ஏற்படுமாங்க தேவருமனே.
இரத்தக்கரையில் ஏற்பட்டா என்ன சொல்லியிருக்கார்கள்?
இருந்தபோது பெரியோர்கள் சொல்லியிருக்கிறார்கள், யானைக்கும் அடி சேர்க்கும் என்பார்கள், வெள்ளம் மருமுன் அணைத்தெடுக்க வேண்டும், ஆற்றுக்கு பால் அவசியம் என்று பெரியோர்கள் சொல்கிறார்கள்.
சரி, ஆஹா, கண்டிப்பா
நாங்கள் எச்சரிக்கையாகவே பல ஊர்கள் சென்று பல மூலிகைகளை பறித்துக் கொண்டு வந்திருக்கோங்க.
எடுத்த கூறுகளை பார்க்கலாம்.
மருந்து பறிப்பதற்காக பல ஊர்கள் சென்றோங்க.
கூறுங்க.
வளையங்குளம், கள்ளங்குளம், ஆவாரங்குளம், மணக்குளம், ஆயகுளம், நெடுங்குளம், காஞ்சனகுளம், முக்குளம், செரிக்குளம், மரக்குளம், கூவர்குளம், கட்டாளங்குளம், கருங்குளம், செங்குளம், மாங்குளம், பீப்பிக்குளம், கல்லாகுளம், தெப்பக்குளம், பெரியகுளம், கடம்பங்குளம், வாகைக்குளம், அருங்குளம், சாலிக்குளம், குண்டுகுளம், முடுக்கன்குளம், சம்பக்குளம், ஆலங்குளம், விருத்துக்குளம், பிளத்துக்குளம், கொக்குளம், உடுப்புக்குளம், கடுக்காக்குளம், தூம்பக்குளம், உடைக்குளம், பறையங்குளம், ஆனைக்குளம், நெல்லிக்குளம், பாப்பாங்குளம், குருந்தகுளம், சங்கங்குளம், சக்கிமலம், கலிமங்கலம், வேப்பங்குளம், ஊமச்சிக்குளம், கூடங்குளம், முல்லைக்குளம், கட்டிக்குளம், இரட்டைக்குளம், விழாக்குளம், படுவாங்குளம், வண்ணாங்குளம், கோயிலங்குளம், மாடக்குளம், துல்குங்குளம், நத்தங்குளம், கும்பலாகுளம், அரசுகுளம், வெள்ளகுளம், கரிசல்குளம், கொடிக்குளம், கொன்னக்குளம், பூக்குளம், பூங்குளம், அகத்தாகுளம், தாமரக்குளம், ஒட்டங்குளம், முதலைக்குளம், இச்சிக்குளம், இடையங்குளம், சாம்பக்குளம், கழிவுகுளம், புளியங்குளம், ஆரைக்குளம், கோரைக்குளம், நல்லாகுளம், குரவக்குளம், மேமங்குளம், விளாத்திக்குளம், தனக்குங்குளம், இழந்தகுளம், கட்டக்குளம், புதுக்குளம், புளிச்சுக்குளம், பூலாங்குளம், ஆத்திக்குளம், கள்ளிக்குளம், கழுவன்குளம், தொட்டியங்குளம், மொச்சிக்குளம், பிள்ளையார்குளம், இழுப்பைக்குளம், சாக்குளம், திட்டங்குளம், கொட்டங்குளம், விட்டங்குளம், பொருசுங்குளம், கணக்குளம், பாறைக்குளம், செட்டிக்குளம், இரும்பன்குளம், வட்டிக்குளம், எருமைக்குளம், சாதனங்குளம், மரத்துக்குளம், எர்ணாகுளம்.
சரி,
கடைசியில்
கடைசியில
எர்ணாகுளத்தில் வெளியேறி மகாலிங்க சுவாமி மலையில் உச்சியில் கீழே உத்து பார்த்தோமுங்க.
வெளியேறி என்னது தாத்தா?
பலவிதமான மூலிகைகளை பறித்தோமுங்க.
பச்சளிகள்.
ஆமாங்க.
சரி
நாலு மடங்கி வாதம் மடங்கி நன்னேறி நாவாவை நின்று நெஞ்சு நிலப்பொருள் தொட்டாஞ்சிக்கு தொடவாடை ஆனை வணங்கி பூணு வணங்கி ஆனை நெறிஞ்சு பூணு நெறிஞ்சி ஆண் தொழில் பெண் தொழில் அத்துப்பு தித்துப்பு முருங்கை பேம்பு சிலம்பு மலராத முல்லைப்பு சித்தகட்டி கோலைகட்டி அருவாமனை பஞ்சமா பாதகட்டி.
சரி, வாழை. சரி, முல்லைப்பூ அதுமா தேவைப்படுது.
பஞ்சமா பாதை அகட்டிங்க.
சரி.
பஞ்ச பாதங்களை நெஞ்சில் இருக்கும் நஞ்சனங்களை அகற்றக்கூடியதாங்க.
சரி.
பஞ்சமா பாதை அகட்டி.
ஆஹா.
சித்தாமட்டி பராமட்டி சிக்கல் தமிழ் கருப்பட்டி மதுரை தேர் முட்டி மானாமதுரை ஊர் முட்டி உள்ளூர் கை முட்டி
கருப்பட்டி கையினால செய்த மண்ணு முட்டி அப்படி கூறுங்கள்.
கையினால செய்யப்பட்ட மண் முட்டிங்க.
அந்த பார்த்தீங்களா?
ஏழக்கொட்டை கோலக்கொட்டை உண்ணம் ஓக்குரு சாறு கருத்தமுத்து கருங்குருவி சாறு வெள்ளரி ஈரல் சுடுகாட்டு எலும்பு ஆமோடு அங்கோடு அத்தினோடு சுத்தி கொண்டு ஆதரோட தூதரோட பற்றி அத்தனை அருமை நம்ம ரசிக்கு நீல வலிச்சு இவ்வளோ உருண்டை விட்டு வச்சிருக்கோங்க.
சாறு எதுக்கு அது உருண்டை?
3 வேளை பக்குவமாக போடணுமுங்க.
எப்படி போடுகிறது?
காலையில் ஒரு வேளை, மதியம் ஒரு வேளை, சாயந்தரம் ஒரு வேளைங்க.
சரி. ஆமா. 3 தரம்.
ஆமாங்க.
எப்படி அது பக்குவத்தை சொல்லுங்க பார்க்கலாம்.
காலையில் கருக்கள் எந்திரிச்ச உடனே இந்த அவ்வளோ போடணுமுங்க.
எந்திரிச்சு அந்த அளவு.
அவ்வளவுங்க.
ஆமா.
மதியானம் உச்சி போடுதுங்க.
சரி.
இந்த இவ்வளோ போடணுமுங்க.
சரி.
சாயந்தரம் குளிஞ்ச நேரம், இருட்டான நேரம், யாருக்குமே தெரியாத நேரம், எல்லோரும் தூங்குற நேரம்,
ஆமா. ஆமா. சரி. ஆமா. என்ன?
நோக்கத்துக்கு எவ்வளையும் போடுங்க.
சரி. அவ்வளோதானே?
ஆமாங்க.
வேற ஒன்றும் இல்லைல்ல?
வேற ஒன்றும் இல்லைங்க.
சரி.
ஆமாங்க.
இருக்கட்டும் தாத்தா அவர்களே.
ஆமாங்க.
பாஸ்கர சேதுபதிமாக வெள்ளைய மலை மிக சீக்கிரம் அழைச்சிட்டு வரீங்களா? வெள்ளை மலை மட்டும் வாங்க, அழைச்சிட்டு வாங்க.
என்னங்க அருமலை போய் தருவாங்க.
வாங்க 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 தாத்தா வாங்க.
டாட்டாக்கு வயசு போன காலத்தில் நல்ல உத்தியோகம், வயசு போன காலத்தில்
பார்த்து பார்த்து போங்க.
ஆமா,
பேரனுக்கு பேட்டி விட்டு கூட்டம்
கடைசியா அப்படித்தான் வரும். என்ன செய்யறது?
அழைச்சிட்டு வாங்க. கூப்பிட்டு விட வேணாம், வாங்க. ஹலோ. ஊருக்கு மத்தியிலே நிதானமா இங்கு உருமாறி இருக்கிறாளா அருகனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானா அருகனாச்சி.
ஊருக்கு மத்தியிலே நீதானம்மா இங்கே உருமாறி இருப்பவளாம் அரியனாச்சி.
ஊருக்கு மத்தியிலே நிதானமா உருமாறி இருக்கிறானா அருகனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானோ அருகனாச்சி.
ஊருக்கு மத்தியிலே நீதானம்மா இங்கே உருமாறி இருப்பவளாம் அரியனாச்சி.
வைகவடபுறமா வாழ்ந்து வருகின்ற அருகனாச்சி.
வைகைக்கர ஓரமாக வாழ்ந்து இருப்பவளே அரியனாச்சி.
வைகவடபுறமா வாழ்ந்து வருகின்ற அருகனாச்சி, உன் அறியாதர் கோடி ஒன்று நீதானமா ஊருக்கு மத்தியில நீதானமா எங்கு உருமாறி இருக்கிறாளா அருகனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானோ அருகனாச்சி.
ஓ
ஒத்தவழி பாதையில உயர்ந்த ஒரு ஆய்,
ஒற்றை பாதையில குடியிருக்கும் தெய்வம் என்ன?
ஒத்தவழி பாதையில உயர்ந்த ஒரு மண்டகமா, மண்டகத்தில் கீழே இருந்து மக்கள் ஊரத்துக்கு ஊருக்கு ஊருக்கு மத்தியில நீதானம்மா உருமாறி இருக்கிறானா அரிகனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானாம் அரியனாச்சி. வேதம் நிறந்த ஊரு வேதாந்தன் கற்ற ஊரு,
வேதங்கள் தந்த ஊரு, வேதங்கள் கற்ற ஊரு,
வேம்புரதமேறி வீதி வழி வரவரு அரிகனாச்சி.
வேம்பு ரதமேறி வீதி வழி வருவானாம் ஐயனாட்சி.
வேதம் இருந்த ஊரு வேதாந்தன் கற்ற ஊரு, வேம்புரதமேறி வீதி வழி வரவரு அரிகனாச்சி. ஊருக்கு மத்தியில
ஈசனம்மா.
இங்கு உருமாறி இருக்கிறானா அரியனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானோ அரியனாச்சி, இங்கு உருமாறி இருக்கிறானோ அரியனாச்சி. ஆசனகி வெள்ளை அழைத்து வருகிறேன்.
அதான் புரி.